Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கு Lunch box கட்டுற மாதிரி நம்ம இப்போ குயிக்காக டேஸ்ட்டாக கேரட் சாதம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். கேரட் சாதத்துக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி நாலு கேரட்டை எடுத்து அதை தோல் சீவி நல்லா கழுவி இந்த மாதிரி கேரட் சீவுற மாதிரி நல்லா சீவி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, பத்து பல் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு பல் முந்திரி பருப்பை நான் ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தேவையான உப்பு, லெமன் சின்ன சைஸ் லெமன் வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பெரிய சைஸாக இருந்தால் ஒரு லெமனில் பாதி லெமன் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டுங்க ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லித்தழை தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு. நம்ம இதை வச்சு தாங்க இன்றைக்கி சூப்பராக குயிக்காக டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு Lunch box கட்டுற மாதிரி இப்போ நம்ம கேரட் சாதம் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். கேரட் சாதம் செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு நல்லா கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தாங்க சேர்க்குறேன். நல்லெண்ணெய் செஞ்சு பாருங்கள், கேரட்டு சாதம் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் இன்றைக்கி நான் செய்கிறேங்க. பாருங்கள், நமக்கு கடுகு உளுந்தம்பருப்பு எல்லாம் பொடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு நல்லா பொடிஞ்சிருச்சுங்க பாருங்கள் ஜீரகமும். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த மாதிரி யாரெல்லாம் லஞ்சு பாக்ஸுக்கு கேரட் சாதம் செஞ்சுருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம கேரட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம கேரட்டை சேர்த்தாச்சுங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கோல்டு வின்னர், இந்த எந்த எண்ணெய் இருந்தாலும் ஓகே தாங்க. வீட்டில் எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெயை வச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கேரட்டை நல்லா இந்த மாதிரி கிளறிக்கோங்க. நமக்கு சூப்பரான கேரட்டு சாதம் ரெடி ஆக போகுது. பாருங்கள், நமக்கு கேரட் நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேரட்டில் நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்க, நான் சாதத்தை நல்லா வடித்து வச்சுருக்கேன் பாருங்க, உதிர்ந்தாப்பில். சாதத்தை இந்த மாதிரி நீங்கள் வடித்து வச்சுக்கோங்க உதிர்ந்தாப்பில். பாருங்கள், நமக்கு கேரட்டு நல்லா வதங்கிருச்சுங்க. இங்கே பாருங்க. இப்போ நம்ம இதெல்லாம் சாதம் போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், நம்ம சாதம் போட்டு கிளறலாம். இந்த மாதிரி வடித்து வச்சுக்கோங்க சாதத்தை. வடித்து வச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம சாதம் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சாதத்தை சேர்த்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லெமன் இருக்குல்ல, லெமனை இந்த மாதிரி புழிஞ்சிக்கோங்க. சின்ன லெமனாக இருந்தால் ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. பெரிய லெமனாக இருந்தால் பாதி லெமன் எடுத்து இந்த மாதிரி பிழிஞ்சி கேரட்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாதத்தை இந்த மாதிரி கலரிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம் ஃபைனலாக. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நமக்கு கேரட் சாதம் சூப்பர். வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு கேரட் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.